கனடாவில் மென்பான வகையொன்றை அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூன்றாக அதிகரித்துள்ளது. தாவரத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படும் பால்பான வகைகளை அருந்திய சிலர் நோய்வாய்ப்பட்டதாகவும் அதில் சிலர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் முன்னணி மென்பான உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் உற்பத்திகளை அருந்தியவர்களே இவ்வாறு நோய்வாய்ப்பட்டுள்ளனர். இந்த பானத்தை அருந்திய 15 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த பான வகைகளில் லிஸ்டீரியா எனப்படும் ஒரு வகை பாக்டீரியா தாக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சில்க் மற்றும் கிரேட் வேல்யூ ஆகிய பண்டக்குறிகளை கொண்ட பான வகைகளை உட்கொண்டவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பால்பான உற்பத்தி வகைகள் சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களே அதிக அளவில் இந்த பானத்தை உட்கொண்டதால் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்டாரியோ, கியூபெக், நோவாஸ்கோட்டியா மற்றும் ஆல்பர்டா ஆகிய மாகாணங்களில் இந்த பானத்தை உட்கொண்டவர்கள் நோய்வாய்ப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பானத்தை உட்கொண்டு 3 நாட்கள் முதல் 70 நாட்கள் வரையிலான காலத்தில் நோய் அறிகுறி ஏற்படும் என்றும் பாதிப்புகள் உண்டாகும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.